காய் வணக்கம் மக்களே. இன்றைய வீடியோ வந்து வரப்போகும் பாரா என்ன எலெக்ஷன் சம்மந்தமானது. இந்த முறை எலெக்ஷனில் அர்ச்சுனா ஊசி கட்சிக்கு நான் ஆதரவு அளிக்கிறேன். நான் நிற்கிறதுக்குரிய காரணம் வந்து ஏழை மக்களின் பிரச்சனையை வந்து தீர்க்கிறதால தான் நான் அவரோட சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன். உதாரணத்துக்கு சில சில சம்பவங்களை சொல்லலாம். இப்போ வந்து நாங்கள் பிரதேச சபையில் ஒரு க எங்களோட காணி சம்மந்தமாக ஒரு மாற்றங்கள், உறுதி மாற்றமோ அப்படியான ஒரு மாற்றங்கள் சம்மந்தமாக போனாலோ இல்லை வேறு எது வேறு போனாலோ அங்கே வந்து எங்களுக்கு ஆன சரியான ஒரு டைமில் ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அந்த தகவலை தகவல்களை எடுத்து முடிச்சு தர மாதிரி தெரியலை. நான் கூட அலைஞ்சிருக்கிறேன் ஒரு ஆறு ஏழு மாதம். அப்போ அதுகள் வந்து மாற்றணும். உதாரணமாக நாங்கள் போய் அதில் நிற்கிறோம்டா நிற்கிறோம்னு சொன்னால் நாங்கள் லைனில் நிற்கிறோம்னு வைங்களேன். வைக்கும்போது அங்கே உரிய அங்கே ஒரு அந்த இடத்துக்குரிய வசதியாக்கள் வந்து வசதி படைச்சவங்க வந்தால் உடனே டேரெக்டாக போய் தாங்கள் தங்களை அளவில் பார்த்துட்டு போயிருக்கணும். நாங்கள் விடியலேருந்து போகிறோம். சரி, யாழ்ப்பாணத்துலேருந்து முல்லைத்தீவு போகிறோன்னு வைங்களேன். போயிட்டு நிற்கிறோம் மணத்தியால கிழமா பஸ்ஸில் போய் நின்று போட்டு கடைசியாக சொல்லி வேணாமல் அங்கே ஆக்கள் இல்லையா, நீங்கள் பிறகு வாங்க, புதன்கிழமை வாங்க, வெள்ளிக்கிழமை வாங்க, டிஎஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அப்போ நாங்கள் இங்கே இந்த ஒரு நாள் வேலையும் விட்டு அந்த நாளையும் விட்டு மினக்கட்டு போயிட்டு பிரயோசனம் இல்லாத தான் வர்றது. ஆனால் அங்கே இருக்கிறார்கள் என்ன செய்யணும், தங்களோட சப்போர்ட்டு தங்களோட பணம் உயர வச்சு கொண்டு போயிடணும். அவன் வேற ஆட்டியும் இன்னொருத்தனை அனுப்பி காசை கொடுத்து போட்டு அங்கே போய் தங்களை அலுவலில் செய்து போட்டு போவினோம். சரி, கனாலம் நடக்குது. அப்படியான விஷயம் எல்லாம் மாறணும். ஒரு ஒரு விஷயம் கொடுத்தா ரெண்டு கிழமைக்கு முடிவு சொல்லணும். இப்போ இப்போ தருவோம் எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மாதமோ அதுக்குரிய சரியான காரணத்தை சொன்னால் நாங்கள் போகிறவங்களுக்கு முழங்கி கொள்வோம். ஓ, ரெண்டு மாதத்தில் தருவாங்கன்னா தருவாங்க. இது அப்படி இல்லையே, நாங்கள் கொடுத்து போட்டு வருஷ கணக்காக விடணும். மற்றது வந்து சமுத்தி சம்மந்தமாக சமுத்தியில் சமுத்தி உள்ள சமுத்திக்குரியாக்கள் வந்து ஆக்களை எடுப்பினாம், எடுத்து போடுவோம், எடுப்பினாம் எல்லா வீடுகளையும் போய் எடுப்பினாம். என்னென்ன கஷ்டம், ஓடு வீடோ வாடகை வீடோ சொந்த வீடோ ம அதோ இதோ என்று கேட்பினாம். கேட்டு போட்டு கேட்டு போட்டு தங்களுக்கு சார்பாக இருப்பினான் தங்களோட அனைவா அவைகளுக்கு போய் கொடுக்குறது. ஒரு பத்து பேரை தெரிவு செஞ்சால் பத்து பேரில் தெரிவு செய்கிற அந்த கஷ்டப்பட்ட சனத்தில் ஒரு ரெண்டு பேரை தான் எடுக்கிறது. மிச்சம் எட்டு பேரும் மிச்சம் எட்டு பேரும் வந்து அவைக்குரியாக்கள், அந்த ஏரியாவில் நல்ல ஆக்கள், தங்களோட சொந்தக்காரர், அதில் தான் கொடுக்குறது. இப்போ அதையெல்லாம் மாற்றணும். அந்த மாற்றம் வந்து இதில் கட்டாயம் பெறுமென்னு நான் நம்புகிறேன். ஸோ தயவு செய்து மக்களே, நீங்கள் உங்களோட மனச்சாட்சியை தொட்டு நீங்கள் முடிவெடுங்க. காசு உள்ளவன் வந்து கடைசி மட்டும் காசு பணம் அந்த உலகம் நல்ல அரசியல்வாதிக்கு பின்னால் போயிட்டு இழுபட்டுக்கு செஞ்சவன் கடைசி மட்டும் இதுக்கு சம்மதிக்க மாட்டான். உண்மையாக நீங்கள் ஒரு பிரச்சனை என்ன மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி இருக்கிறவங்க ஃபேஸ் பண்ணி நிறைய பேர் இருக்கிறாங்களே, யார்கிட்ட சொல்கிறது என்னென்று சொல்கிறது தெரியாமல் இவ்வளோ சனம் இருக்குது. வயசு போன அம்மாக்களை பார்க்க என்னடா அவன் பேசுவான், பேச்சை பண்ணி கொண்டு பேசாமல் போவாங்க, கதைக்க வழியில் கதைச்சா திருப்பி பேசுவாங்க, திருப்பி அலுவல் செய்ய இயலாது, அது இதுன்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்குது. அதுகளெல்லாம் சரியான மாற்றம் பெறணும். எந்த மனச்சாட்சிக்கு நான் கட்டாயம் நான் இங்கே இருக்கிறேன் கட்டாரில், என் சப்போர்ட்டோ எனக்குள்ள என் ஃப்ரெண்ட்ஸ் மேலே அவங்கள்ட்ட சொல்லுவேன், அவங்க போடுவாங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறார்கள், உங்களுக்கு ஒரு உண்மையான மனச்சாட்சி ஒரு மாற்றம் வரணும். நாட்டில் கஷ்டப்பட்ட ஏழைகளுக்கு நூற்றுக்கு நூறு வீதம் அந்த ஒரு வர்ற உதவி திட்டம் போய் சேரணும்னு நீங்கள் நினைச்சா கட்டாயம் ஒரு மாற்றத்துக்கு ஒரு உதவி ஒன்று செய்யுங்க. மாற்றம் வரணுமெண்டா எவ்வளோ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாத பிள்ளைகள் எல்லாம் இருக்குதல். இப்போ அதுகளை வந்து ஜிஎஸ் மாதிரி தேடி எடுக்கலாம் எடுக்கலாம் எடுத்து இப்போ பள்ளிக்கூடத்தில் போய் விசாரிக்கலாம். வறிய மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க, சாப்பிடாம எவ்வளோ பேர் வருங்கள் காலையில் சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகாமையும் இருக்குதல். அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காண்டியே மத்திய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற பெற்றோரும் இருக்குதல். ஒரு நேரம் பண்ணாலும் பிள்ளை போய் சாப்பிட்டு வரட்டும் தாங்க சாப்பிடாட்டியும் பிள்ளை சாப்பிடட்டும் அனுப்புகிற இவ்வளவோ குடும்பம் இருக்குது. இவ்வளவோ குடும்பம் இருக்குது. வன்னி மாவட்டமோ எல்லா சிங்கள மாவட்டத்துலேயும் இருக்குது, இல்லைன்னு இல்லை. சிங்கள ஏரியாலெல்லாம் நான் ஒருக்கா போய்க்கல ஒரு படியன் வந்து ஊதுபத்தி விற்க வந்தவன் பஸ்ஸுக்குள்ள கேட்க சொல்கிறான், தானும் தங்கச்சியும் அம்மா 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 அப்பா இல்லை, அப்போ தான் இதை விற்றா தானேன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு உடுப்பெடுக்கலாமோ அதை செய்யலாம்னு சொல்லிட்டு போகிறான். அதே மாதிரி நான் பட்டாப்பாளைக்கு ஒருக்கா போய் கொண்டு கேட்க ஒரு தம்பி மாறிச்சானா நான் ஒரு இடத்துல ஒன்று இறக்கலாம் இறக்குங்கண்ணாண்டு ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஏழு வயசு வரும் நினைக்கிறேன். வேணடா தனியாக போகிறான்னு சொல்கிறான். அம்மா வேறு கல்யாணம் கட்டிட்டா அப்பா விட்டுட்டு போயிட்டார், அம்மா அம்மாவோட இருக்கிறோம், சாப்பிட காசு இல்லைன்னான்னு சாப்பிட ஒரு நூறுரூவா காசு இருந்தால் தாங்க ஒன்று கேட்குறான். அப்படி தான் எங்களோட தமிழ் சமுதாயம் போய் கொண்டிருக்குது. இதே நேரம் ரெண்டாயிரத்துக்கு முற் ஒன்பதுக்கு முற்பட்ட கால பகுதியில் பழைய நிலைமை இருக்கு. இப்படி ஒருத்தன் சாப்பாட்டுக்கு வழி பிச்சை எடுக்கையில் எல்லாருக்குமே வேலை கொடுத்தவங்க எல்லாருக்குமே வேலை கொடுத்து சகல பேரும் சாப்பாட்டோட இருந்தவங்க. கடைசி நேரம் பெட்ரோல் கூட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வேண்டி அடித்த நாங்கள் ஒழிய சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு டிராக்டர் கொடுத்து ஒரு தேங்காய் வேண்டி எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் டிராக்டரோ கடைசி நேரம் இருந்தாங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே என்னென்ன நடந்ததுன்ட்டு. ஓகே, நல்ல ஒரு மாற்றம் பெறணும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது வந்து இதால் நீங்கள் என்னென்ன சொன்னால் விமர்சனம் செய்தால் பரவாயில்லை, அது விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். அதை விட்டுட்டு தேவையில்லாம விமர்சனங்கள் அர்ஜுனாவை பற்றி போட்டு கொண்டு இருக்கிறாங்க, அவர் வீடு கட்டுறாராம் அதாம் இதாம்ன்ட்டு. முதல்ல சரியான விஷயங்களை ஆராய்ஞ்சு போட்டு செய்யுங்க தம்பி யூடியூபர் மேல். அதுக்காண்டி என்ன யூடியூபர்னு சொல்லாங்க. நான் வந்து ரெண்டோ மூணு வீடியோ தான் போட்டிருக்கிறேன். நான் நல்லதுக்காண்டி தான் போடுறேன், எனக்கு காசு வரணும் இல்லை. அது மக்கள் என்ன விரும்பினா அது தர்றது தரட்டும், பாரதை நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். ஓகே, நன்றி.